கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் வேலைக்காரர்களை குறித்து நான் பார்க்க போகிறேன். கொலோசியர் 3ஆம் அதிகாரத்தில் 22வது வசனத்தில் பவுல் மிக அழகாக வேலைக்காரர்கள் எப்படி செயல்பட வேண்டும், எஜமான்களுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மிக தெளிவாக சொல்லுகிறார். ஒவ்வொரு வகுப்பில் இருக்கிறவர்களுக்கும் எப்படிப்பட்டதான ஒரு நிலை இருக்க வேண்டும் என்பதை வேதத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கிறார். அந்த காலத்தில் அநேக அடிமைகள் இருந்தாங்க. அந்த அடிமைகள் வேலைக்காரர்களாகவும் உபயோகப்படுத்தப்பட்டாங்க. அடிமைகளுக்கு எந்த விதமான ஒரு மதிப்பு கிடையாது. அவர்களை கொலை பண்ணாலும் கூட என்ன அடித்தாலும் உதைத்தாலும் யாரும் கேட்க மாட்டார்கள். ஆனால் அந்த ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ எஜமானன் இருப்பான், அதோடு கூட ஒரு நல்ல ஒரு விசுவாச ஒரு வேலைக்காரன் இருப்பான்னு சொன்னால் அவனுக்கும் மற்ற அடிமைகளுக்கும் வித்தியாசம் இருக்கும். இந்த அடிமையானவன் அவன் கடவுளுக்கு பயந்து வேலை செய்யக்கூடியவனாக இருப்பான். ஆகவே தான் அந்த காலகட்டத்தில் அடிமைகளுக்கும் சுவிசேஷம் சொல்லப்பட்டது என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தில் பார்க்கின்ற வேளையில் 22வது வசனம், வேலைக்காரரே சரீரத்தின்படி உங்களுக்கு எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோடு ஊழியம் செய்ய வேண்டும். இந்த இடத்துல ஊழியம் சொன்னாக்கா எஜமானுக்கு ஊழியம் செய்யக்கூடியதான காரியத்தை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வேலை செய்யும் பொழுது இப்போ நம்ம கூட இதை இந்த காலத்தில் பொருத்தி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சபார்டினேட்ஸ், நம்ம கீழே வேலை பார்க்குறாங்க, மேலே சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க அப்படின்னு அவர்களுக்கும் நமக்கும் உள்ள எப்படிப்பட்டதான உறவுகள் இருக்கிறது. நம்ம வேலைக்காரராக அரசாங்கத்தில் வேலை செய்கிறோம். அப்படி வேலை செய்யும் பொழுது நம்ம உண்மையும் உத்தமமாய் வேலை செய்ய வேண்டும். இந்த வசனத்தில் 22 சொன்னபடியாக மனுஷர் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். மனுஷருக்கு ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யத்தக்கதான நிலையில் இருப்போம் என்று சொன்னால் நமக்கு அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். தேவன் அதிலே பிரியப்படக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே நம்ம ஒன்றைக்கும் கவலைப்படக்கூடாது. நான் வேலைக்காரன் தானே, எனக்கு என்ன ஒரு மரியாதை இல்லையே என்று நினைக்காதபடிக்கு உங்களுக்கும் அவர் ஆண்டவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கும் ரத்தம் சிந்திருக்கிறார். அவர்தான் உங்களுக்காகவும் அடிபட்டார். அப்படிப்பட்ட நிலையில பார்க்கும் பொழுது நம்ம இன்னும் அதிகமாக தேவனை அன்பு கூறுவோம். தேவனை அன்பு கூறுவதனால நம்ம எஜமானர்களுக்கும் உண்மையாக வேலை செய்வோம். நஷ்டமடையாதபடி பார்த்துக்கொள்வோம். சின்சியராக வேலை செய்வோம். அந்த 8 மணி நேரம் வேலைன்னா 8 மணி நேரத்துக்கு சரியாக வேலை செய்வோம். அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். அதை நாம் செய்ய வேண்டும். அப்படிதான் ஒரு வேலைக்காரன் தன்னுடைய எஜமானனுக்கு, மேல் அதிகாரிக்கு உண்மையும் உத்தமமாய் வேலை செய்ய வேண்டும். அதுதான் அது தேவன் எதிர்பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பின்படி வேலைக்காரர்களாக இருக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், வேலை செய்கிறோம், அரசாங்கத்தில் வேலை செய்கிறோம், எல்லா இதுலேயும் செய்கிறோம் ஐயா. நாங்கள் உண்மையும் உத்தமமாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க.
காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமான ஒரு நாளாக அமையட்டும்.